Hi friends, welcome to Thennelli samayal. Calcium, புரதம், இரும்புச்சத்து அதிகம் நிறைஞ்ச சோளம் வேர்க்கடலை வச்சு நல்ல ஒரு சிம்பிளாக சத்தான காலை உணவு எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். அரிசி வச்சு இட்லி தோசை வேண்டாம்னு நினைக்கவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு வறுக்காத பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சோளம் நல்லா ஊறுத வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் ஊறி வந்திருக்கணும். சோளம் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். லேசாக அதை எடுத்து அமுக்கி பார்த்தீங்கன்னா உடையணும். நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் அரிசியே இல்லாமல் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு அரைப்பட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருந்ததுனால இன்னொரு தடவையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக எந்த அளவுக்கு மாவு அரைப்பீங்களோ அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மாவு அரைச்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாவை குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட்டு கூட புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இது போல் புளிச்சு வந்திருக்கும். அதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இதே மாவில் இட்லியும் செய்யலாம், தோசையும் செய்யலாம். கொஞ்சம் காய்கறிகளை சேர்த்து பணியாரக்கல்ல ஊற்றி கார குழி பணியாரமாக கூட செய்யலாம். நல்லா இந்த அளவுக்கு மாவு பொங்கி வந்ததுக்கப்புறமா நல்லா லைட்டாக, ரொம்ப கலந்து விடணும்னு இல்லை, லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும் இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா 2 குத்தளவுக்கு கருவேப்பிலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா கலர் மாறி மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்த்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ட்ரையாக நல்லா இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாகணும். எடுத்து உடச்சி பார்க்கும்போது உடபடணும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு கிண்ணிக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட எண்ணெய் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், கூடவே கொஞ்சம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளிப்பு சுவை பிடிக்காதுங்கிறவங்க புளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு தக்காளி மட்டும் சேர்த்தாலே போதும். நல்லா இது போல் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு வரணும், அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கும் போது உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம நல்லா ட்ரையாக வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சட்னி கட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான கருவேப்பிலை தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் முருங்கைக்கீரை வச்சும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும்.
முடி அதிகமாக கொட்டுறவங்க இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி உதிர்வை தடுத்து நல்ல ஒரு ஹேர் க்ரோத்துக்கு இம்ப்ரூவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு எல்லா இடத்துலையும் ஒரே லெவலில் இருக்கும். ஒரு கரண்டி மாவை எடுத்து நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நல்ல மெல்லிசாவும் சுடலாம், இல்லை ஊத்தப்பம் மாதிரி கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, கொடமிளகாய் இந்த மாதிரி காய்கறிகளை சேர்த்து அடையாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பக்கம் கலர் மாறினதுக்கு அப்புறமா லைட்டாக ஓரங்களில் எடுத்து விட்டிங்கன்னா தோசை ஈஸியாக வந்துடும். அரிசி சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. அரிசியே சேர்க்காம நல்ல ஒரு சூப்பராக சோளம், உளுந்து, வேர்க்கடலை மட்டுமே வச்சு நல்ல ஒரு டேஸ்டான சோள தோசை ரெடி பண்ணிடலாம். நார்மலாக தோசை சுடுற மாதிரி தான் சுடணும். சோளத்தில் கால்சியம், இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரிசி வச்சு தோசை, இட்லி வேண்டாம்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்புளுந்து தோலோடு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இதில் வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கும் சரி, நல்லா வளர்ந்த பிள்ளைங்களுக்கு கால்சியம் சத்து ஈஸியாக கிடைக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கருவேப்பிலை சட்னி, முருங்கைக்கீரை சட்னி, இது முள்ளங்கி சட்னி. முள்ளங்கி சட்னியுமே இந்த தோசைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வித்தியாசமான சட்னி ரெசிபிஸ் காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு முள்ளங்கி வச்சு சட்னி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.